சினிமா எனும் கனவு உலகத்தின் பிரம்மாக்கள் தயாரிப்பாளர்கள்தான். ஒரு திரைப்படத்துக்கான கதை தேர்வு, நடிகர் நடிகைகள், இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்கள், படத்துக்கான விளம்பர யுக்திகள், வியாபாரம் என அனைத்தையும் முன்னின்று முடித்துக் கொடுக்கும் தயாரிப்பாளர்கள் திரைப்படங்களின் அஸ்திவாரம். தமிழ் சினிமாவின் தொடக்க காலங்களில் Modern Theatres, Gemini Studios, AVM, Vijaya Films, Ashoka Pictures, Jupiter Megala Pictures, Thevar Films, Sathya Movies, Kavithalaya போன்ற குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டுமே பட தயாரிப்பில் ஆதிக்கம் செலுத்தின. தமிழ் சினிமாவின் துருவங்களாக விளங்கிய எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோரும் ஒரு கட்டத்தில் திரைப்படங்களை தயாரிக்க தொடங்கினர். இப்போது நடிகர் நடிகைகள், இயக்குனர்கள் நிறைய பேர் பட தயாரிப்பில் களமிறங்கி உள்ளனர். ஏற்கனவே ரஜினிகாந்த் வள்ளி, பாபா ஆகிய படங்களை தயாரித்தார். கமல்ஹாசன் ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி ராஜபார்வை முதல் விக்ரம் வரை சுமார் 26 படங்களை தயாரித்திருக்கிறார். தற்போது சிம்பு, சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி என முன்னணி நடிகர்களின் படங்களையும் தயாரிக்கிறார். இயக்குனர் மணிரத்னம் மெட்ராஸ் டாக்கீஸ் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி இருவர், அலைபாயுதே, கன்னத்தில் முத்தமிட்டால் என பல படங்களை தயாரித்துள்ளார். இயக்குனர் சங்கர் தனது எக்ஸ் பிக்சர்ஸ் மூலமாக முதல்வன், வெயில், ஈரம் போன்ற படங்களை தயாரித்துள்ளார். இயக்குனர் பாலா பி பிக்சர்ஸ் மூலமாக நாச்சியார், தாரை தப்பட்டை, விசித்திரன், சண்டி வீரன் ஆகிய படங்களை தயாரித்துள்ளார். பி வாசு, வெற்றிமாறன், லிங்குசாமி, சுசீந்திரன் என பல இயக்குனர்கள் தயாரிப்பாளர்களாக அவதாரம் எடுத்துள்ளனர். அந்த வகையில் சமீபத்தில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தன்னை இணைத்து கொண்டு ஜி ஸ்குவாட் பட நிறுவனம் மூலம் ஃபைட் கிளப் என்ற படத்தை தயாரித்துள்ளார். நடிகையும் இயக்குனர் சுந்தர் சியின் மனைவியுமான குஷ்பு தனது கணவரின் படங்கள் மட்டுமல்லாமல் பிற நடிகர்களின் படங்களையும் அவ்னி கிரியேஷன்ஸ் மூலமாக தயாரித்து வருகிறார். நடிகர் விஜய் ஆண்டனியும் படங்கள் தயாரிக்கிறார். விஷாலும் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி மூலமாக தான் நடிக்கும் படங்களை தயாரித்து வருகிறார். சூர்யா தனது 2D fixer மூலமாகவும் தனுஷ் தனது ஒண்டர்பார் பட நிறுவனம் மூலமாகவும் படங்கள் தயாரிக்கின்றனர். விஷ்ணு விஷால் சொந்தமாக பட தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி பல படங்களை தயாரித்து நடித்துள்ளார்.
நயன்தாரா தன் கணவர் விக்னேஷ் சிவனுடன் இணைந்து ரவுடி பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தின் மூலம் படங்களை தயாரிக்கிறார். சமந்தா, அமலாபால் ஆகியோரும் பட தயாரிப்பில் இறங்கியுள்ளனர். பல நடிகர் நடிகைகள் ரகசியமாகவும் படங்களை தயாரித்து வருகின்றனர். இப்படி நடிகர்கள், இயக்குனர்கள் பலரும் தயாரிப்பாளர்களாக களமிறங்கி சினிமாவில் முத்திரை பதித்துள்ளனர். சிலர் கையை சுட்டுக் கொண்டாலும் பலர் இதில் வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள்.